ஹேண்ட் பேக்கிலிருந்த பணத்தை எண்ணி பார்த்தாள் பத்மா. காலண்டரை பார்த்தாள். மாதம் முடிய இன்னும் பத்து நாட்கள் இருந்தன. பஸ் சார்ஜ், டிஃபன் என்று மாதம் முழுவதையும் மானமாய் ஓட்ட முடியுமா? மருந்து, மாயம், வைட்டமின், பில்ஸ், டானிக். பத்மா! அம்மாவின் குரல் கேட்கிறது. அம்மா வியாதிக்காரியாய் மாறி படுக்கையோடு படுக்கையாகி படுத்து கிட்டத்தட்ட இரண்டு வருடங்கள் ஆகிவிட்டன. இவளும் தன் கணவனை விட்டு பிரிந்து இரண்டு வருடங்களாகிவிட்டன. ஓர் உறவு வந்தால் இன்னொரு உறவு பிரிந்து விடுகிறது. அம்மாவின் அருகில் போனாள் பத்மா. தாகமாக இருப்பதாகச் சொன்னாள். தண்ணீருடன் மாத்திரைகளை கொடுத்துவிட்டு பெட் ஃபேன் வைத்து பணிவிடைகள் செய்து முடித்த போது சரியாக அரை மணி நேரம் காணாமல் போயிருந்தது. இந்த கலர் கலரான பில்ஸ்களில் அம்மா வாழ ஆரம்பித்து இரண்டு வருடங்கள் ஆகிவிட்டன. இவள் வாழ்வின் வண்ணங்கள் மறைந்தும் இரண்டு வருடங்கள் ஆகிவிட்டன. வேலைக்காரியை கூப்பிட்டு அம்மாவை பார்த்து கொள்ளச் சொல்லிவிட்டு அவள் ஆபீஸுக்கு கிளம்பிய போது மணி ஒன்பதே முக்கால். இன்னும் கால் மணிக்குள் பேங்கில் இருக்க வேண்டும். பஸ்ஸுக்கு காத்து அந்த கூட்டத்தில் நெறிப்பட்டு போவதை விட வேகமாக நடந்தே போய்விடலாம், நேரத்திலும் போய்விடலாம். ஒப்பணக்கார வீதிதானே. பத்மா நடக்க ஆரம்பித்தாள். அம்மா படுத்த படுக்கையான பிறகுதான் அவள் இப்படி நடக்க ஆரம்பித்திருக்கிறாள். அதற்கு முன் பத்மா அழகு இல்லத்தரசியாக, குடும்பத் தலைவியாக, மாதவனின் மனைவியாக குடும்பம் நடத்தி கொண்டிருந்தாள். ஏதோ வீடு வாசலை விற்றோ நகை நட்டுகளை விற்றோ தன் பெண்ணை நல்ல இடத்தில் திருமணம் செய்து கொடுத்து விட்ட நிம்மதியில் பத்மாவின் அப்பா இறந்து போனார். மிச்சமிருந்த பணத்தை வைத்துக்கொண்டு அம்மா ஓர் ஆசிரமத்தில் காலம் தள்ளி கொண்டிருந்தாள். மாப்பிள்ளை வீட்டில் அடைக்கலம் புக முடியுமா என்ன? அப்போதுதான் விதி சதி செய்தது. திடீரென்று அம்மா மயங்கி கீழே விழுந்ததாக தகவல் வந்தபோது பத்மா ஆடிப்போனாள். என்ன என்னவாயிற்று அம்மாவுக்கு? ஆசிரமத்தில் இருக்கிறேன் என்ற பெயரில் பால், தயிர், காய்கறி, பழங்கள் எதுவுமே சேர்த்து கொள்ளாமல் இருந்துவிட்ட காரணத்தால் அவள் தாய் உடல் பலம் குறைந்து தேய்பிறையாகி போனாள். இந்த குறைகளில் நிறைய ஏறி இருந்தது பிளட் சுகரும் பிளட் பிரஷரும் தான். அம்மாவை பார்க்க அங்கு போனவள் தன் தாயிருந்த அவல நிலையை பார்த்து மனமுருகியவள் தன்னுடனேயே தன் தாயாரை அழைத்து வந்த போதுதான் அந்த பூகம்பம் நிகழ்ந்தது. யாரை கேட்டு உன் அம்மாவை இங்கே கூட்டிண்டு வந்தே? மாதவன் விஸ்வரூபம் எடுத்து ஆடினான். பத்மா அதிர்ந்து போனாள். ஏன் யாரை கேட்கணும்? இது என் வீடு. இந்த வீட்டிலே வியாதிக்காரர்களை வச்சுக்கிறதானா? அதுக்கு என்னோட பர்மிஷன் வேண்டாமா? வீட்டை அசிங்கப்படுத்த நான் விரும்பல.
வயதான தாய் உள்ளே வருவதா வெளியே போவதா என்று புரியாமல் விழித்தாள். தப்புதான், உங்ககிட்டே பர்மிஷன் கேட்காம கூட்டிண்டு வந்தது தப்புதான். ஆனா இதுவே என்னோட வழக்கமா போச்சு. நான் ஒவ்வொரு தடவையும் பிறந்தாத்துல இருந்து வரச்சே ஏதோ நகை, பாத்திரம், பண்டம், புடவைன்னு புதுசு புதுசான தினுசுகளோட தான் இங்கே வந்து இறங்கியிருக்கேன். அதுக்கெல்லாம் உங்ககிட்டே நான் பர்மிஷன் கேட்கலை, நீங்களும் ஒன்றும் சொல்லலை. பொருட்களையே உள்ளே விட்டேலே, உயிரும் சதையுமா எங்க அம்மா வந்திருக்கா. அதே மாதிரி இவளையும் உள்ளே விட்டுடுவேல்னு நான் நினைச்சது தப்பு தான். என்னை மன்னிச்சுடுங்கோ. இன்னும் ஒரு மாசத்துல வேற வழி பண்றேன். மாதவனுக்கு கோபம் வந்தது. திமிர் பேச்சா பேசுற? இல்லை, தீவிரமா சிந்திச்சுத்தான் பேசுறேன். நீ வாமா உள்ளே. பத்மா தன் தாயை உள்ளே அழைத்தாள். அந்த ஒரு மாதமும் அவள் பட்ட பாடு. வேண்டாதவர்கள் கைப்பட்டால் குற்றம், கால்பட்டால் குற்றம் என்பார்களே, அந்த ரீதியில் மாதவனின் நடவடிக்கைகள் இருந்தன. இந்த அழுக்கு துணியை யார் இங்கே போட்டது? உன் அம்மாவின் துணிகளை தனியாக துவைத்து தனியாக உலர்த்து. இங்கே ஒரு வாடை வருகிறது, டெட்டால் போட்டு கழுவு. அந்த தாய் பாவம் கூனி குறுகி மருகிப் போனாள். வேறு வழி? உடல் நலமும் மறைந்து பணமும் குறைந்த பிறகு எங்கேயாவது பரதேசம் போக முடியுமா என்ன? நிழல் தரும் என்று நம்பி வந்த மரம் சுடு தழல்களை வீசுகிறது. இருந்தாலும் தழல் குளிரும் என்று காத்திருந்தாள். தழல் குளிரவில்லை, புயலாக மாறியது. என்ன என்னவோ மருந்துகள், ஆன்டிபயாட்டிக்ஸ்கள், சுகர் கட்டி ஆபரேஷன், ஆஸ்பத்திரி வாசங்கள், இன்சுலின் இன்ஜெக்ஷன்கள் இத்தனையும் ஆன பிறகு ஆறு மாதம் கரைந்து போயிற்று. பேங்க் பணம் எல்லாமே கரைந்து போனது. நில் பேலன்ஸ். பத்மா சோர்ந்து போயிருந்த அந்த சமயத்தில்தான் திடீரென்று ஒரு நாள் அவள் தாய் பேச்சு மூச்சில்லாமல் போன போது பத்மா பதறி துடித்து போனாள். ஆம்புலன்ஸ் வரவழைத்து ஆஸ்பத்திரிக்கு அவள் தாயை கட்டை மாதிரி எடுத்து போன அந்த சமயத்தில் பணத்திற்காக தன் கணவன் முன் கையேந்தி நின்ற அந்த நேரத்தில் இந்த உலகத்தையே சுட்டு எரித்து விடலாமா என்கிற கோபம் அவள் மனத்தில் முதன்முறையாக தோன்றியது. என்னமோ பெருசா உங்க அம்மா பணம் இருக்குன்னு பீத்திண்டியே, இப்போ பணத்துக்கு என்கிட்ட தானே கையேந்தற? நான் வாடகை இல்லாம உங்க அம்மாவை இந்த வீட்டில் அனுமதிச்சதே அதிகம். இப்போ அவசரத்துக்கு பணம் தரேன், ஆனா ரெண்டே நாள்ல இந்த பணத்தை திருப்பி தரணும். எதை விற்று தருவியோ எனக்கு தெரியாது. அந்த நெருக்கடி கட்டத்திலும் மாதவனின் கண்டிப்பும் கராரும். இதுதான் தாம்பத்தியமா? ஒருவர் துன்பத்தில் ஒருவர் கரைந்து ஒருவர் வேதனைகளை மற்றொருவர் தாங்கிக் கொள்கிற பண்பா? நொந்த சமயத்தில் மேலும் நோக நோக பேசுவதுதான் மனித தர்மமா?
கணவன் என்கிற பட்டம் தந்த கண்மூடித்தனமான உரிமைகளா? எது பேச வைக்கிறது மாதவனை? ஏற்கனவே பேங்கில் வேலை பார்த்து வந்த பத்மாவை கல்யாணத்திற்கு பிறகு வேலைக்கு போகக்கூடாது என்று மாதவன் கண்டிஷன் போட்டபோது கணவன் தன்மீது கொண்ட அன்பினை எண்ணி மகிழ்ந்து போனாள் பத்மா. மனைவி பிறரின் முன் அடிமையாய் வேலை பார்ப்பதை விரும்பாத தன்மானமுள்ள கணவன் என்று நினைத்திருந்தாள். இப்போதுதான் அவன் பார்க்கும் கோணம் புரிகிறது. தன் மனைவி தனக்கு மட்டுமே அடிமையாக இருக்க வேண்டும் என்று நினைக்கிற பெருந்தன்மை, கழுத்திலே தாலி என்கிற சுருக்கும் மனைவியை கௌரவ கைதியாக நடத்திய பெருந்தன்மை. இவர்கள் எல்லாம் மனிதர்களா? கையாலாகாத இந்த மாதிரி ஆண் வீரர்கள் கதைகள்தான் புராணங்களா? சத்தியத்தை காப்பாற்றுகிறேன் என்கிற பெயரில் சந்திரமதியை விலைக்கு விற்க ஹரிச்சந்திரனுக்கு எந்த சட்டம் உரிமையளித்தது? கௌரவர்கள் சபையில் ஒரு பெண்மை துகிலுரியப்பட்ட போது தர்மத்தின் பெயரால் பஞ்ச பாண்டவர்களும் பார்வையாளர்களாக நிற்க எந்த நீதி அனுமதி தந்தது? பெண்ணை அவலப்படுத்த கொடுமைப்படுத்த எல்லோருக்குமே உரிமை இருந்திருக்கிறது. அன்றும் சரி, இன்றும் சரி. அன்று தர்மங்களின் பெயரால் இந்த அவமானங்கள் அனுமதிக்கப்பட்டன. இன்று கணவன் என்கிற உரிமையால், தான் ஆண்மகன் என்கிற மமதையில், தாலி கட்டிய உரிமைக்குரியவன் என்கிற மிதப்பில் இப்படி சிறுமைகள் செய்ய யார் உரிமைகள் தந்தார்கள்? சமூகமா அல்லது சமுதாயத்தின் மீது பழியை போட்டுவிட்டு நமக்கு நாமே வழங்கி கொண்ட சில போனஸ் சலுகைகளா? இவர்கள் கட்டிய தாலி பெருமைக்குரியதா இல்லை மறுப்புக்குரியதா? தாலி சட்டென்று அவளுக்கு தோன்றியது. இந்த தாலி செயின் அவள் தாய் பண்ணி போட்டது. இவன் கட்டிய தாலிக்கு பொன் கயிறு எதற்கு? எதற்கோ பட்டு குஞ்சம் என்பார்களே அது மாதிரி. இந்த அடிமை தலைக்கு தங்கக் கயிறு எதற்கு? ஆஸ்பத்திரியிலிருந்து தாயாரை டிஸ்சார்ஜ் செய்த போது கணவனிடம் கை நீட்டி வாங்கிய கடன் நினைவு வந்தது. அதை முதலில் அடைத்து விட வேண்டும். பத்மா அடைத்து விட்டாள். கடனை மட்டுமல்ல, தன் மனக்கதவுகளையும். மஞ்சள் கயிற்றில் தாலியை கட்டிக்கொண்டு அந்த செயினை விற்றபோது ஒரு குறிப்பிட்ட தொகை கிடைத்தது. தனி வீடு பார்த்தாள். தாயை அங்கு குடியேற்றினாள். ஒரு வழியாக மாமியாரை வீட்டை விட்டு துரத்தியாயிற்று. மனைவி திரும்பி வருவாள் என்று மாதவன் காத்திருந்தான். ஆனால் வந்தது கடிதம் மட்டுமே. கல்யாணத்திற்கு முன் நான் விட்டுவிட்ட பழைய பேங்க் வேலையை பல கஷ்டங்களுக்கு இடையே திரும்ப பெற்றுவிட்டேன். எதையாவது ஒன்றை பெற்றால் எதையாவது ஒன்றை இழக்க வேண்டுமல்லவா? இப்போதைக்கு என்னுடைய இல்லறத்தை இழந்திருக்கிறேன். மன்னிக்கவும். என் தாயின் காலத்திற்கு பின் எனக்கு காலன் வராமல் இருந்தால் நாம் மீண்டும் சந்திப்போம். பொய்யாக இயந்திரமாக அவமானங்களை சகித்து கொண்டு மனைவி என்ற பெயருடன் வாழும் கௌரவ கைதியாக இனியும் என்னால் தொடர்ந்து வேஷம் போட முடியாது. மன்னியுங்கள். பட்டென்று நினைவுகள் தொடராமல் நின்றன.
ஓ, பேங்க் வந்துவிட்டது. பத்மா பேங்கில் நுழைந்தாள். இன்று கேஷ் கவுண்டருக்கு போக வேண்டிய நாள். உள்ளே நுழைந்து தன்னை சிறைப்படுத்தி கொண்ட பத்மா அந்த இரும்பு கட்டங்களுக்கு நடுவே மனித முகங்களை பார்க்கிறாள். வரிசையாக சில பெண்கள் டோக்கன் நம்பருக்காக காத்திருப்பது தெரிகிறது. இதில் எத்தனை பேர்கள் கௌரவ கைதிகளோ? அந்த கம்பிகளுக்கு நடுவே அவர்களை பார்க்கிற போது அவர்களும் சிறைப்பட்டு கிடப்பதாக ஓர் உணர்வு தோன்றுகிறது அவளுக்கு. அவளுடைய வழக்கமான நாள் ஆரம்பமாகிறது. அவள் காலண்டரில் இது போன்ற எத்தனை நாட்கள் இன்னும் கிழிக்கப்பட வேண்டுமோ யார் கண்டது? ஜெயில் கைதிகளுக்காவது தங்களுடைய விடுதலையின் நாள் தெரியும். ஆனால் கௌரவ கைதியான பத்மாவுக்கு? பத்மா எந்தவித எதிர்பார்ப்பும் இன்றி சுறுசுறுப்பாக இயங்க ஆரம்பிக்கிறாள். இப்படி மனைவி வெளியே வேலைக்கு போனால் தன் கௌரவம் பாதிக்கப்படும் என வீட்டிலேயே வைத்திருக்கிறார்கள். நமக்கு தேவையானதை வாங்கக்கூட பத்து ரூபாய் வேண்டுமென்றாலும் அவர்களை நாட வேண்டியுள்ளது. அவர்கள் நம்மை நடத்தும் விதமும் மோசமாக இருக்கிறது. வீட்டிலேயே அடைந்து கிடக்கும் கௌரவ கைதிகளுக்கு இக்கதை சமர்ப்பணம். சுவாரஸ்யமான கதைகளை கேட்க சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.